ஏக்கா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பிள்ளை இருக்கா தெரியுமா? காலேஜ் படிக்க தெரியுமா? ஒரே சண்டை அவிய வீட்டில் நைட்டு ஃபுல்லாக அவிய அம்மா அப்பா அவளை போட்டு ஒரே அடி அடின்னு அடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க.
என்ன டீ சண்டை என்ன?
அக்கா அவள் ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணுதானாம், அது அவிய வீட்டில் பிடிக்கல பார்த்துக்கோங்க, போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
ஆமாட்டி, அது எனக்கும் தெரியாது. அந்த முத்தையம் அவனைத்தானே காதலிக்காவா? முத்தையாவுக்கும் அவனே கிடையாது. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். என்ன சொல்லுத நீ? ஏக்கா எனக்கு தெரியும், அவிய வீட்டில் ஒரு ஆம்பளை பையன் உண்டு, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் உண்டு, ஒரு ஆம்பளை பையன் கடைசியாக பிறந்தாம்ல அந்த பையன் ஒன்று உண்டுக்கா. இல்லட்டி நீ என்ன பேசுற? அவிய வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைய மட்டும்தான், ஆம்பளை பையனே கிடையாது. உங்களுக்கு எல்லாம் தெரியுமாக்கா? நான் தான் சொல்லுவேங்களா? என்ன சொல்லுத? உனக்கு முன்ன இந்த ஊரில் நான் வந்து இருக்கேன் சரியா? எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா உனையும்?
சரி சரி விடுங்கக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க அதுக்காண்டி.
நான் என்ன சொன்னாலும் இந்த அக்கா ஏற்றிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோ. கொஞ்சம் என்கிட்ட சண்டைக்கு வரண்டான்னு சொல்லி வை சின்ன பிள்ளை. இப்போ உன்ட்ட யார் சண்டைக்கு வந்தா நான் சொல்லத்தானே செஞ்சேன். இங்கே சண்டோட மாதிரி தானக்கா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கியே.
ஏக்கா விடுங்கக்கா, யாரும் யாரையும் காதலிக்கலக்கா, அந்த பிரச்சனை இதோட விடுங்கக்கா.
பொண்ணு நான் இப்போ உனக்காண்டி தான் அமைதியாக இருக்கேன் பார்த்துக்கோ. ஏக்கா அங்கே நிற்கிது யாரெல்லான்னு பார்த்தியா? யார் இருக்கா? என் மருமவன் நிற்க மாதிரியே இருக்கு. ஆமாக்கா, உன் மருமவன் தான் நிற்கா. இங்கே வரு, நான் எத்தனை தடவை சொன்னாலும் சரி, இவள் ரெண்டு பேரோடையும் சேர்ந்து தான் பழக்க விடுதா பார்த்துக்கோ. ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்துடுறதா வீட்டுக்கு. அப்புறம் பஞ்சாயத்துக்கு தான் அலைய வேண்டியிருக்கு. நானும் நூறு தடவை சொல்லிட்டேன், இப்படி செய்யாத, இப்படி பேசாத, பழக்க விட போவாத போவாத, கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கா. ஏக்கா ஏன் மருமவளும் அதை தான் செய்தா பார்த்துக்கோ. எப்போ பார்த்தாலும் இவளோட தான்க்கா கிடக்கா, சொல்லதை கேட்கவே மாட்டேக்கா. என் மருமவளுக்கு நூறு தடவை சொல்லிட்டு இந்த நைட்டியை போட்டு வெளியே வராதுன்னு, எப்போ பார்த்தாலும் இந்த நைட்டியை தாம்மா போடுதான். என்ன சொன்னாலும் கேட்கறதே கிடையாது. எந்த மருமக தான் மாமியார் பேச்சை கேட்டா? எவ்வளோ மூணு பேத்துக்கும் இந்த நைட்டியை விட்டால் வேறு ட்ரெஸ்ஸே கிடையாது பார்த்துக்கோ. ரேஷன் கடைக்கு போகிறாள்வ நைட்டியை போட்டு தான் போகிறாள்வ. இந்த பால் பண்ணைக்கு போகிறா நைட்டியை போட்டு தான் போகிறா பார்த்துக்கோ. கோயிலுக்கு போனாலும் நைட்டியை போட்டு தான் போகிறாள்வ. பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் நைட்டியை போட்டு தான் போகிறாள்வ. ஏக்கா இதை எதுக்கு சொல்லுதியே? அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன், பஸ் ஏறதுக்கு நைட்டியை போட்டு வராள்வா. என்னத்தை சொல்ல? இதுக்கு எதுக்கு நைட்டின்னு பேர் வைக்கணும்? பேசாமல் பகட்டின்னு பேர் வச்சுட்டு போயிடலாம். எதுக்குக்கா அப்படி சொல்கிறேன்? ஆமாம், நைட்டில் போடுறதுக்கு பேர் தான் நைட்டி. இவ்வளோ வேணால் நைட்டு மட்டுமா போடுறதால பகலில் இதை போட்டு தான் சுற்றிட்டு திரிதாள். இதுக்கு எதுக்கு நைட்டின்னு பேர் வைக்கணும்? பேசாட்டு பகட்டின்னு பேர் வச்சுட்டு போயிடலாம். சரி சரி வா, கிட்ட போய் என்ன பேசாளுன்னு கேட்போம். சின்ன பொண்ணு உங்கள் மாமியார் வருது பாரு.
ஆ அத்தை எப்போ வந்தீங்க?
நான் என்ன பாரின்ல இருந்தா வந்தேன்? என்ன சின்ன பொண்ணு ஆளக்காங்களையும் தேடி வந்தேன். நீ என்னடானா தெருவில் நின்று இந்த நைட்டியையும் போட்டுக்கிட்டு பழக்க விட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன நைட்டி போட்டால் என்ன? நைட்டி ஒன்றும் போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதை நைட்டு மட்டும் போடணும் சரியா? அத்தை அந்த நைட்டியை போட்டதுக்கப்புறமா தான் நான் ஒரு குடும்ப பெண்ணாவே உணர்கிறேன். இங்கே பாரு பெரிய பொண்ணு, நான் ஏதாவது இடக்கு முடக்கா சொல்லிட போகிறேன், அமைதியாக இருந்துக்கோ. அத்தை ஒரு சேலை விலை என்ன? முந்நூறுரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயிரரூபா, ரெண்டாயிரம் ரூபான்னு இருக்குது. சாதாரண சேலை எடுத்தாலே முந்நூறுரூபா வந்துடும். ஆனால் ஒரு நைட்டி வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் பார்த்துக்கோங்க. எவ்வளவு செலவு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், வருஷத்துக்கு நாலு நைட்டி எடுப்போமா, அவ்வளோதானே நாங்கள் செலவே பண்ணுதோம். ஒரு சேலை எடுத்தால் சேலையை விட சட்டை தைக்கிறதுக்குலாம் நிறைய துட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. இது எவ்வளோ சிக்கனமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சேலை எடுத்தோம்னா அதுக்கு லைனிங் போட்டு தையக்கூலி மட்டுமே முந்நூறுரூவா கொடுக்க வேண்டியது இருக்குது. இதே இது ஒரு நைட்டியோட விலையை பாருங்கள், இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாயில முடிஞ்சது.
ஆமாம் அத்தை, அன்னைக்கு கூட நான் ஒரு சேலை எடுத்துகிட்டு வந்தேன் பற்றிலாம், நானூறுரூவா தான் அந்த சேலை. அதுக்கு லைனிங் போட்டு தைக்கிறதுக்கு நான் முந்நூறுரூவா பார்த்துக்கோங்க தையக்கூலி.
ஆமாம் சின்ன பொண்ணு, நீ ரொம்ப சிக்கனமாக இருப்ப பார்த்துக்கோ. என்ன அத்தை, என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா, அந்த நைட்டியை போட்டு எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் தெரியாத பற்றியா, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன் நான். ஆமாம், கொஞ்சம் நெஞ்சு அட்டோலியமாக பண்ணதால எப்போ பார்த்தாலும் நைட்டி தான். அத்தை, உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு ஒரு நைட்டி எடுத்து தரேன், நீங்களும் போட்டுக்கோங்க. நீங்கள் எதுக்காக அடுத்தவங்க ட்ரெஸ்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அத்தை? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவங்க போடுறாங்க. நீங்கள் இந்த ஊர்வம் இழுக்காதீங்க அத்தை. இல்லைம்மா, நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். உங்கள் பையனும் தான் ட்ராக் பேண்ட்டை போட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு, அதையும் கொஞ்சம் என்னன்னு கேளுங்க. ஏம்மா, இதை கூடவாம்மா சொல்லக்கூடாது? எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வரிகளையே மருமகளாம். அத்தை, இங்கே நமக்கே ஆயிரம் பிரச்சனை, இதில் எதுக்காக நம்ம அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கணும்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் அத்தை, தான் எப்போவுமே நல்லது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அவங்க ட்ரெஸ் பண்ணுறதுக்கு அவங்கவுங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு அத்தை. நீங்கள் எதுக்காக நைட்டின்னு இதை நினைக்கிறீங்க? வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஒரு யூனிஃபார்ம்னு நினச்சிட்டு போங்க, அவ்வளோதானே. சரிம்மா, நீ ஏதோ சொல்லுத, நான் இதை இதோட விடுதேன் விடு.